இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று பவுல் அறிமுகப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் உயிர் பெற்று வாழ்வோம். இரண்டு வீரர்கள் வேட்டைக்கு போனார்கள். ஒரு குருவி கூட்டை பார்த்தார்கள். கூட்டுக்குள் கையை விட்ட ஒருவன் மூடியபடி கையை வெளியே எடுத்தான். என் கைக்குள் ஒரு குருவி இருக்கிறது, அது உயிரோடு இருக்கிறதா செத்திருக்கிறதா என்று அடுத்தவனை கேட்டான். அவன் சற்று யோசித்தான். அக்குருவி உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் அவன் வேண்டுமென்றே கொன்று விடுவான் என்று எண்ணிய இவன், அது உயிரோடு இருப்பதும் இறந்து போவதும் உன் கையில்தான் இருக்கிறது என்று பதிலளித்தான். குருவி உயிர் தப்பி பிழைத்தது, பறந்து சென்றது. இயேசு கிறிஸ்து இல்லாத வாழ்க்கை உயிரற்ற வாழ்க்கை போன்றதே. இவ்வுலகில் நம் வாழ்க்கையை உயிரோடு அமைத்துக் கொள்வதும் நடைப்பணங்களாய் மாற்றிக்கொள்வதும் நம் கைகளில் தான் உள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு பிறந்த மெல் டிராட்டர் தன் குடிகார தகப்பனால் குடிகாரனாகவே வளர்க்கப்பட்டார். வாழ்க்கையில் திட்டம் ஏதுமின்றி ஏனோதானவென்று வாழ்க்கையை நடத்திய இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தற்கொலை செய்து கொள்ளும் நோக்கத்துடன் கடைசியாக குடித்து வெறித்து செத்து விடலாம் என எண்ணி ஓரிடத்தில் அமர்ந்தார். அப்பொழுது ஒரு இறை மனிதன் டேம் மெக்கே என்பவரின் அழைப்பை ஏற்று அருகில் நடைபெற்ற நற்செய்தி கூட்டத்திற்கு சென்றார். இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிறார், அவருக்கு உன் உள்ளத்தில் இடம் தருவாயா? பிரசங்கியாரின் இக்கேள்வி இவர் உள்ளத்தில் ஈட்டி போன்று பாய்ந்தது. கிறிஸ்துவுக்கு தன் உள்ளத்தை ஒப்பு கொடுத்தார். அன்றிலிருந்து குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டதோடு சமுதாயத்தில் குடித்து வெறுத்தி அலைவு அலைபவர்களுக்கு சீர்திருத்தும் மையங்களை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவருடைய நேரடி பார்வையில் அறுபத்தி எட்டு மையங்கள் செயல்பட்டன. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டனில் மாபெரும் ஊழியராக அநேகரை கிறிஸ்துவில் உயிரடைய செய்தார் மெல்ட்ராட்டர். அன்பரே, நம் வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் உயிர் பெற்று காணப்படுகிறதா என்று சிந்திப்போம். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று பவுல் கொரிந்து சபைக்கு எழுதியுள்ளார். ஆண்டவரே, நான் உமக்குள் உயிர் பெற்று உமக்குள் எழுந்து பிரகாசிக்க உம் பெலனை எனக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.